ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. அதனால் இன்றைக்கி நாங்கள் வெளியில் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எந்த கோயிலுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் இங்கே ஒரு வேண்டுதலை வச்சுருந்தேன். அந்த வேண்டுதலை எனக்கு நல்லபடியாக வந்து நிறைவேறிடுச்சு. அந்த நேர்த்தி கடனை செலுத்துறதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ஏழு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் நான் வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்து சாமிக்கு உண்டான வேண்டுதலையே நிறைவேற்றுறேன். தேங்காய் பழம்லாம் மாற்றி சாமிக்கு வந்து பட்டு புடவை எடுத்து வச்சுருந்தோம். வந்ததுமே சாமி வந்து ஃப்ரீயாக தான் இருந்தது, கூட்டம் அதிகம் இல்லை. நாங்களும் சாமி கும்பிட்டு தேங்காய் பழம் மாற்றிட்டோம். இப்போ அதே கோயிலே வந்து வாக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி எல்லாருமே போய் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நானும் போய் வாக்கு கேட்டேன். எனக்கு வந்து இப்போ கடை முன்ன மாதிரி வியாபாரம் இல்லை, அதனால் நான் போய் வாக்கு கேட்டேன். கொஞ்சம் டைம் சரியில்லை, கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம எல்லா கஷ்டத்தையுமே சாமிக்கிட்டேயே ஒப்படைச்சிட்டு நாங்கள் வந்து அங்கே பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. காசுக்கு தான் வாங்கினோம் பிரசாதம். புளி சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு வெளியில் வந்துட்டோம். நரசிம்மர் கோயிலுக்கு போயிருந்தோம். நரசிம்மர் கோயிலையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மதியம் ஆயிடுச்சு, ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அடுத்த கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலுக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். ஹோட்டலில் சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா, நாங்கள் ஆர்ட்ரு பண்ணி ஒரு மணி நேரம் கழித்து தான் எங்களுக்கு டிஃபனே வந்தது. இப்போ வந்து நாங்கள் வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். வர வழி தான், அதனால் சரி வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலையும் பார்த்துட்டே போயிடலான்னு சொல்லிட்டு அங்கே வந்தோம். வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலுக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் போனதில்லை. அந்த வழியாக நான் பஸ்ஸில் போகும்போது வரும்போது வேணால் கோயிலை பார்த்துருக்கேன். ஆனால் நான் கோயிலுக்கிட்டே போய் இன்னும் சாமி கும்பிட்டதில்ல. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் போய் கோயிலுக்கிட்ட சாமி கும்பிட்டு எலுமிச்சம்பழம்லாம் அங்கே வேலில் குத்தி பூஜை பண்ணி கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்களும் இந்த சாமியை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. நல்லா சக்தி வாய்ந்த முனியப்பன். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். Two wheeler, lorry, bike, car எல்லாருமே வந்து இந்த கோயிலை வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு பூஜை பண்ணிட்டு தான் போவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு